அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தேய்பிறை அஷ்டமி நாளில் நம்ம கால பைரவரை எப்படி வழிபட வேண்டும், அன்றைய நாளில் நம்ம என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் தேய்பிறை அஷ்டமி பார்த்தீங்கன்னா ஜூன் பதினெட்டாம் தேதி வருதுன்னு சொல்லலாங்க. இந்த நாளில் நம்ம கால பைரவரை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்கும்னு சொல்லலாங்க. அதே போல் தேய்பிறை அஷ்டமி நாளில் இரவு நேரத்தில் நம்ம இப்போ செய்யக்கூடிய பூஜைக்கு அதிக அளவு பலன்கள் கிடைக்கணும்னு சொல்லப்படுதுங்க. தேய்பிறை அஷ்டமி என்பது மாதந்தோறும் வரக்கூடிய தேய்பிறை நாட்களில் வரக்கூடிய எட்டாவது திதியாகுங்க. இது குறிப்பாக கால பைரவரை வழிபடுவதற்கு ஏற்ற நாளாகவும் சொல்லலாங்க. இந்த நாளில் கால பைரவரை நம்ம வழிபட்டோம்னா அனைத்து விதமான தோஷங்களும் விலகிவிடணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு நன்மைகள் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில இருக்கக்கூடிய தூரம் அதிகரிக்கும் போது சந்திரன் பார்த்தீங்கன்னா தேய்ந்து சின்னதாக மாறிவிடுமாங்க. இந்த தேய்பிறையின் எட்டாவது திதியை தேய்பிறை அஷ்டமி திதின்னு சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் நம்ம பைரவரை வழிபட்டோம்னா திருமண தடை நீங்கி விடணும்னு சொல்லலாங்க. இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க அஷ்டமி தேய்பிறை அஷ்டமி நாளில் கால பைரவரை வழிபட்டிங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. இந்த நாளில் பைரவரை வழிபட்டிங்கன்னா சனி தோஷத்தினால ஏற்பட்ட பாதிப்புகள் அனைத்துமே குறைந்து விடுங்க. பைரவருக்கு இந்த நாளில் சிவப்பு நிற ஆடைகளை அணிவித்து நெய் விளக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்க. அது மட்டும் இல்லாமல் சிவப்பு நிற மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. தேய்பிறை அஷ்டமி நாளில் எலுமிச்சம் பழத்தை கால பைரவருடைய பாதத்தில் வைத்து அர்ச்சனை செய்து அந்த பழத்தை உங்களுடைய வீட்டுக்கு எடுத்துட்டு போய் வீட்டில் வச்சிங்கன்னா தீராத நோய்களும் தீர்ந்து விடணும் சொல்லலாங்க. கால பைரவர் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய அம்சமாவாருங்க. இவரை காலத்தின் கடவுளாகவும் சொல்லலாங்க, காவல் தெய்வமாகவும் சொல்லலாங்க. கால பைரவரை வழிபட்டோம்னா பிரம்மஹத்தி தோஷமானது நீங்கி விடுங்க. அது மட்டும் இல்லை, யம பயம் நமக்கு இருக்காதுன்னு சொல்லலாங்க. சனி பகவானுடைய குரு யாருன்னு பார்த்தோம்னா கால பைரவர் ஆவாருங்க. ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, ஜென்ம சனி போன்ற காலங்களில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறைய கால பைரவரை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. தேய்பிறை அஷ்டமி நாளில் நம்ம என்ன செய்ய வேணும்னா கால பைரவருக்கு செவ்வழி மலர்களால் அவரை வழிபடுவது சிறப்பானதாகவும் சொல்லலாங்க. அதே போல் கால பைரவர் மற்றும் சிவபெருமானுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபட வேணுங்க.
தேய்பிறை அஷ்டமி நாளில் மாலை நேரத்தில் கால பைரவருக்கு பூஜை செய்து வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. அன்றைய நாளில் பிராமணர்களுக்கு யாராவதுக்கு ஒருத்தருக்காவது அன்னதானம் செய்வது பெரிய புண்ணியத்தை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. தானத்திலையும் தானம் சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்லுவாங்க. அன்றைய நாளில் ஏதாவது ஒரு பிராமணர்களுக்கு உணவு கொடுக்கலாங்க. அப்படி முடியாதவங்க உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு பொருளையோ அல்லது பெட்ஷீட்டையோ கூட கொடுத்து உதவலாங்க. தேய்பிறையில் வரக்கூடிய எட்டாவது திதி அஷ்டமி திதிங்க ஆகுங்க. இந்த நாளில் சிவன் கோவிலில் ஈசானிய மூலையில் இருக்கக்கூடிய காவல் தெய்வமான கால பைரவரை வழிபடுவது மிகவும் சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் காலையில் ஆலயம் திறப்பதற்கு முன்னாடியே முதல் பூஜை கால பைரவருக்கு நடத்தப்படுதுங்க. அதே போல் இரவு நடை சாத்தும் போது கடைசி பூஜையும் கால பைரவருக்கு செய்யப்படுதுங்க. இது நித்திய பூஜைன்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் தேய்பிறை அஷ்டமி நாளில் மட்டும் இல்லாமல் நாள்தோறுமே வீட்டில் பைரவர் படத்தை வைத்து வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. அதுலேயும் பைரவருக்கு உகந்த நாளில் அவருக்கு பூஜை செய்து வழிபடுவது எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சரிங்க, எவ்வளோ பெரிய துன்பமாக இருந்தாலும் சரிங்க, அனைத்துமே விலகிவிடணும்னு சொல்லலாங்க. கால பைரவரை நம்ம தினந்தோறும் வழிபட்டுட்டு வந்தோம்னா வேண்டிய வரங்கள் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. பைரவருக்கு விரதம் இருக்கும் நாட்களில் பகலில் ஒரு பொழுது மட்டுமே உணவு சாப்பிட வேணுங்க. இரவு நேரத்தில் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாதுங்க. இப்படி முறையாக விரதம் இருந்து வழிபட்டீங்கன்னா பைரவர் நம்ம கேட்ட வரங்களை கொடுப்பாருங்க. தேய்பிறை அஷ்டமி வழிபாடு என்பது சிவபெருமானுக்கு உரிய நாளாகவும் சொல்லப்படுதுங்க. இதுலேயும் சிவபெருமானுக்கு ருத்ர வடிவமான கால பைரவரை அன்றைய நாளில் வழிபட வேண்டிய நாளாகவும் சொல்லலாங்க. பைரவருக்கு ரொம்பவே பிடித்த நாளாகவும் இந்த தேய்பிறை அஷ்டமி நாள் சொல்லப்படுதுங்க. தேய்பிறை அஷ்டமியில் பைரவரை வழிபட்டீங்கன்னா அவருடைய அருளை முழுமையாக பெற முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் கோவிலுக்கு போய் பைரவரை தரிசனம் செய்ய முடியாவிட்டாலும் பரவாயில்லைங்க, வீட்டிலிருந்தே பைரவரை வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. அஷ்டமி திதியில் வீட்டிலேயே தீபமேற்றி மனதால் பைரவரை வழிபட்டீங்கன்னா, பைரவருக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபட்டீங்கன்னா அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கி வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. நம்ம கால பைரவரை வழிபடுவதற்கு ஒவ்வொரு முறை இருக்குதுங்க. நவகிரக தோஷங்கள் இருக்கக்கூடியவங்க சதுர்கால பைரவருக்கு செவ்வரளி பூவால் ஒன்பது வாரங்கள் சகஸ்ரநாம அர்ச்சனை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நவகிரக தோஷங்கள் அனைத்துமே விலகி விடுங்க. அதே போல் வறுமை நீங்குவதற்கு தேய்பிறை அஷ்டமி நாளில் மாலை நேரத்தில் வில்வம் மற்றும் வாசனை மலர்களால் அஷ்டோத்திரம் சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து வந்தீங்கன்னா பதினோரு பைரவர் தீபங்களை ஏற்றி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா வறுமை நிலை மாறி வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதே போல் இழந்த செல்வத்தை திரும்ப பெறுவதற்கு பதினோரு அஷ்டமிகள் பைரவ தீபங்கள் ஏற்றி வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. பைரவ தீபம் என்பது மிளகை சிறு மூட்டையாக கட்டி நெய் அல்லது நல்லெண்ணெய் போட்டு தீபம் ஏற்றுவது பைரவ தீபம்னு சொல்லப்படுதுங்க. இந்த தீப வழிபாட்டை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இழந்த செல்வம், அது மட்டும் இல்லாமல் இது வரைக்குமே வராத கடன் கூட வந்து சேரணும் சொல்லலாங்க. சனி தோஷம் போவதற்கு பைரவருக்கு ஒன்பது சனிக்கிழமை நாளில் சிவப்பு நிற பூக்களால் அர்ச்சனை செய்து நாலு பைரவ தீபங்கள் ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா சனி தோஷமானது நீங்கி விடுங்க. அதே போல் திருமண தடை இருக்கிறவங்க, திருமண தடை நீங்க வேணும்னு நினைக்கக்கூடியவங்க ஞாயிற்றுக்கிழமையில ராகு காலத்தில் திருநீர் அபிஷேகம் செய்து மிளகு வடமாலை சாற்றி அர்ச்சனை செய்தீங்கன்னா இந்த திருமண தடையானது நீங்கி விடணும் சொல்லலாங்க. அதே போல் வீட்டில் செல்வம் செழிக்க தேய்பிறை அஷ்டமி நாளில் சதுர்கால நேரத்தில் பைரவருக்கு சொர்ண புஷ்பம் அல்லது நூற்றி எட்டு காசுகளால் அர்ச்சனை செய்ய வேணுங்க. இந்த அர்ச்சனை செஞ்ச காசுகளை வீட்டில் இருக்கக்கூடிய பீரோவிலையோ அல்லது பணப்பெட்டியிலோ வச்சிங்கன்னா வீட்டில் செல்வம் செழிக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் கால பைரவருடைய அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. தேய்பிறை அஷ்டமி நாளில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய பைரவருக்கு செவ்வரளி மாலை சாற்றி வேண்டிக் கொண்டீங்கன்னா இது வரைக்குமே இருந்த அனைத்து காரிய தடைகளுமே விலகி வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கணும்னு சொல்லலாங்க. தேய்பிறை அஷ்டமி நாளில் கால பைரவருக்கு மிளகு கலந்த சாதம் அல்லது தயிர் சாதத்தை நெய்வேத்தியமாக படைத்து வழிபட்டீங்கன்னா சிறப்பான பலன்கள் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. கா கால பைரவருக்கு பிடித்த வடமாலையை சாட்டி வேண்டிக் கொண்டீங்கன்னா வழக்கு முதலான சிக்கல்களிலிருந்தும் பிரச்சனைகளுக்கு இருந்தும் தீர்வு கிடைக்குங்க. தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவரை வழிபடுவதன் மூலமாக வறுமை நிலை மாறி மற்றும் பகைவர்கள் தொல்லை அனைத்துமே நீங்கிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. தன லாபம் அதிகரிக்குங்க. சகல ஐஸ்வர்யங்களும் கைகூடி வரணும் சொல்லலாங்க. பைரவருக்கு மிளகு கலந்த சாதத்தை அன்னம் மற்றும் வடைய நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. நம்ம எப்படி அனுமனுக்கு வடமாலை சாற்றி வழிபடுவோமோ அதே மாதிரி பைரவருக்கும் வடமாலை சாற்றி வழிபடுவது கூடுதலான பலன்களை கொடுக்குங்க. தேய்பிறை அஷ்டமி நாளில் கால பைரவருக்கு தீபம் ஏற்றும் போது இலுப்பை எண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், பசு எண்ணெய் போன்ற எல்லா எண்ணெய்களுமே எடுத்து தனித்தனியாக ஒரு அகல் விளக்கில் ஊற்றி ஐந்து தீபங்கள் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேறணும்னு சொல்லலாங்க. அதே போல் ஆறு தேய்பிறை அஷ்டமி நாளில் சிவப்பு அரளி பூக்களால் கால பைரவருக்கு அர்ச்சனை செய்து வந்தீங்கன்னா ஏழை குழந்தைகளுக்கு அன்னதானம் செய்து வழிபட்டீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. தேய்பிறை அஷ்டமி நாளில் கால பைரவரை வழிபட்டீங்கன்னா தர வேண்டிய கடன்கள் கூட திரும்பி வந்து சேருங்க. அதே போல் வாங்கிய பணத்தை திருப்பி செலுத்தக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகுங்க.
எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் சரிங்க, அன்றைய நாளில் நீங்கள் காலபைரவரை வழிபட்டீங்கன்னா அனைத்து விதமான கடன் பிரச்சனைகளும் தீர்ந்து விடுன்னு சொல்லலாங்க. அன்றைய நாளில் நீங்கள் காலபைரவரை வழிபட்டீங்கன்னா உடலில் ஏற்பட்ட நோயினால் உண்டான அனைத்து உபாதைகளும் தீர்ந்து விடுங்க. சனியனுடைய தாக்கம் தீர்ந்துன்னு சொல்லலாங்க. அதே போல் வேலை பார்த்து கொண்டு இருப்பவங்களுக்கு சம்பள உயர்வு அதிகரிக்குங்க. தொழில் செஞ்சுட்டு வரவங்களுக்கு வருமானம் அதிகரித்து கொண்டே இருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குன்னு சொல்லலாங்க. பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து விடுங்க. எதிரிகளுடைய தொல்லை நீங்கி விடணும்னு சொல்லலாங்க. தேய்பிறை அஷ்டமி நாளில் நம்ம கால பைரவரை வழிபடுவதன் மூலமாக தீய சக்திகளால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தொல்லைகளும் பாதிப்புகளும் நீங்கி விடணும் சொல்லலாங்க. காலபைரவர் வழிபாடு தேய்பிறை அஷ்டமியிலையோ அல்லது வளர்பிறை அஷ்டமியிலையோ தாங்க செய்ய வேணும். இரண்டு அஷ்டமியிலும் செஞ்சீங்கன்னா அதனுடைய முழு பலனும் கிடைக்காத போய்விடுங்க. ஏதோ ஒரு அஷ்டமியில தாங்க செய்ய வேணும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காலபைரவர் பிடிக்கும்னா ஓம் காலபைரவரை போற்று என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. Thank you friends.